ஆ இந்தாங்க மாமி, சப்பாத்தி தான் செஞ்சுருக்கிறேன், சாப்பிடுங்க.
ஆ சரி சரி, என்ற பையனுக்கு கொண்டு வா போ.
ஆ சரிங்க மாமி, நான் அவருக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க. இருங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வரேன்.
பாத்திமா, எனக்கு சாப்பிட்றக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எடுத்துகிட்டு வர வேண்டாம். டீ குடிச்சிடலாம், அதுவே போதும். எனக்கு நேரமாயிட்டு இருக்குது. எனக்கு கடையை பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன், இன்னைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. சரி, நான் அதை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்க. கடை மட்டுமா இல்லை குடோனோட சேர்த்து இருக்குதா? சரி, என்ன ஏதுன்னு எல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க கரெக்டாக. அப்புறம் சரியாக பார்க்கல அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லிட்டு இருக்காதீங்க.
சரி பாத்திமா, நான் எதுக்கும் போய் ஒரு வாட்டி எல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன். சௌரியமெல்லாம் எப்படி இருக்குது என்னங்கிறது பார்த்துட்டு அப்புறம் அட்வான்ஸ் எவ்வளோ, கடை வாடகை எவ்வளோ நல்லா கேட்டுட்டு வந்துடுறேன். அப்புறமா நீ ஒருக்கா வந்து பார்ப்பியாம்மா? அப்புறம் உனக்கு பிடிச்சிருந்தது சரின்னு சொன்னோம்னா நம்ம அங்கேயே கடை வச்சிடலாம், சரியா? அதுக்கப்புறம் தான் எல்லா மெட்டீரியல் எல்லாம் வாங்கி வைக்கணும். வேலை வேறு நிறைய இருக்குது பாத்திமா. சரி, நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிற போயிட்டு வந்து. சரி, நீ பார்த்துரு, சரியா? சரிங்கம்மா, நானும் போயிட்டு வரேன்.
ஆ சரிடா, போயிட்டு வா போ.
அம்மா சரி, நீங்கள் சாப்பிடுங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிடா, பார்த்து போயிட்டு வா போ. அவன் பாரு, அப்படியே பின்னாடியே எந்திரிச்சு போறது. அவனும் அப்படிதான் இருக்கிறான். அம்மா இருக்கிறாளே, அம்மா கிட்ட ஏதாவது சொல்லலாம் வைக்கலாம் அப்படின்னு தோணுதா அவனுக்கு? பொண்டாட்டி கிட்ட மட்டும் எதை எடுத்தாலும் சொல்லிடுறான். அவங்க ரெண்டு பேரே பேசிக்கிறாங்க. நம்ம எதுக்குதான் இங்க இருக்கிறோன்னே தெரியல. நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
சரி பாத்திமா, நீ போய் சாப்பிட்டுட்டு இரு, நான் போயிட்டு வரேன்.
என்னங்க, நம்ம கடை ஓப்பன் பண்ணுற வரைக்கும் நான் ஏதாவது இந்த ஊரில் ஏதாவது காட்டு வேலைக்கு ஏதாவது போயிட்டு வரட்டுமா?
எதுக்கு பாத்திமா அதெல்லாம் போயிட்டு இருக்கிறேன்? வேண்டாம் விடு, நம்ம சீக்கிரமாக ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீ கடையிலே வந்து உட்காந்துக்குவியாம்மா?
இல்லைங்க, நாள் முழுக்க இப்படியே உட்காந்துட்டு இருந்தா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. உங்கள் அம்மா வேற சும்மா ஏதாவது சிடு சிடுன்னு பேசிகிட்டே இருக்காங்க. அதனால தாங்க கேட்டேன். பார்க்குறேன், ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அப்படியே போயிட்டு வரேன். இல்லைனா வேணா அப்படியே வீட்டில் இருக்கேன், சரியா?
சரி பாத்திமா, சரி உனக்கு என்ன விருப்பமோ அதை செய். சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. காளிமா வராளாட்டிருக்குது. காளிமா?
ஆ அக்கா, என்னக்கா வேலையெல்லாம் முடிஞ்சுதா? அண்ணன் இப்பதான் போறாராட்டு இருக்குது. வழியில பார்த்தேன், பேசிட்டு தான் வந்தேன்.
அப்படியா காளிமா? ஆமாம், இப்போ தான் போகிறாரு. நீ எங்கே இந்நேரத்துக்கு எந்த பக்கம் போயிட்டுருக்குற?
அதுவாக்கா, அதாக்கா எங்க பெரியம்மாதாக்கா. சின்ன பிள்ளை மாமியார் இருக்கிறாங்களா, அவங்க அத்தை தான். அவங்கள தான் பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கிறக்கா.
காளிமா, ஏதாச்சும் ஊருக்குள்ளே ஏதாவது வேலைங்க இருந்து சொல்லு காளிமா, நானும் வரேன். வீட்டில் சும்மாவே இருக்க முடியல, எல்லாரும் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறது.
ஏன்க்கா நீங்க எதுக்கு வேலைக்கு போகணும்? நீங்க தான் துணி கடை தானே வைக்க போறீங்க. அப்புறம் கடைக்கு ஆள் வேணும்லக்கா. அப்புறம் எதுக்கு வேலைக்கெல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கிறீங்க?
இல்லை காளிமா, அதுக்கு இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் ஆயிரம் மாட்டு இருக்குது. அது இப்போ தான் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. அது கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இங்கே வீட்டில் உட்காந்துட்டு என்ன காளிமா பண்ணுறது? சும்மா பொழுதன்னைக்கு என்ற மாமி ஏதோ பேசிகிட்டே இருக்கிறாங்க.
அதையெல்லாம் எவன் கேட்டுட்டு இருக்கிறது, என்னால் முடியல காளியம்மா. அதனால தான் பேசாமல் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்தால் கூட தெரியாது. அதான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட இப்போ தான் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். சரி உனக்கு இஷ்டம், நீ போகணுன்னா போயிட்டு வா அப்படின்னாரு. சரி அதான் இங்கே போய் நான் யாரையும் கேட்குறது, எனக்கு இன்னும் யாரையும் தெரியாது, அந்தளவுக்கு பழகமும் இல்லையா. சரி அதான் உங்ககிட்ட சொல்லி வைக்கலாம்னு நினச்சி சொன்ன காளியம்மா.
சரிக்கா சரிக்கா, நம்ம ஊர்ல 100 நாள் வேலையெல்லாம் கூட இருக்குது. அதுக்கு இப்போ ஒன்றும் கூப்பிடல இன்னும். நான் கூப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன், நீங்களும் வாங்க சரியா? அதுக்கு முன்னாடி ஏதாவது தோட்ட கீட்ட வேலை தான் இருக்கும். அது ஏதாவது இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ சரி காளியம்மா. சரி வா காளியம்மா, காஃபி தான் போட்டு தர, குடிச்சிட்டு போவியாம்மா?
இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா. நான் இப்போ வரும்போதாக்கா காஃபி போட்டு குடிச்சிட்டு தான் வந்தேன். எங்கள் சின்ன பிள்ளை மாமியார் வீட்டுக்கு போனாலும் அங்கேயும் விட மாட்டாங்க, காஃபி குடி குடியும்பாங்க. அப்புறம் குடிக்காம வந்தாலும் சங்கட்டமாக இருக்கும். சரி நான் போய் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறக்கா, நேரம் வேறு ஆகிட்டு இருக்குது. சரிக்கா, நான் உங்களுக்கு வேலை இருந்தால் நான் சொல்கிறேன், நீங்கள் வருவீங்களாம்மா? சரியா?
ஆ சரி காளியம்மா.
அண்ணி கொடுங்க நீ, நான் துவைக்கிறேன், நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காருங்க. நீ இல்லை இல்லை, நான் நல்லா துவைச்சு முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் வேணா அலாசிறப்ப வேணா கூட வா, அப்புறம் அலாசி தரேன், நீ கொண்டு போய் எல்லாம் காய் போட்டுருவியாம்மா? என்னங்க நீ சொன்ன கேட்கவே மாட்டேங்கிறீங்க. காலையில் சாப்பிடாம வேற வந்தீங்க, ஏதாச்சும் தலை சுத்திர போகுதே. நீ கொடுங்க நீ, நான் வேணா கொஞ்சம் துவைக்கிறேன், அதுக்கப்புறம் வேணா சேர்ந்து அலாசிட்டு காய் போட்டுக்கலாம். இல்லை கீழா, கொஞ்சமாக தான் இருக்குது, முடிஞ்சிருச்சு. அப்புறம் அலாசி காய் போட்டா அப்புறம் காஞ்சது கொஞ்சம் எடுத்துட்டு போயிடலாம். ஏங்க நீ இங்கே காய் போடுறோமா இல்லை வீட்டில் எடுத்துட்டு போய் காய் போடுறோமா? நீ ஈர துணி அவ்வளோ தூரம் தூக்கிட்டு போக முடியாத கீழா, கொஞ்சம் பாரு, இடமெல்லாம் நிறைய கிடக்குதுல்ல, இங்கே எல்லாம் காய வச்சு கொண்டு போயிடலாம். எல்லாம் ஒரு அளவு காஞ்சிருச்சுன்னா அப்புறம் எடுத்துட்டு போயிடலாம் சரியா? ஆ சரிங்க நீ. ஏக்கா காலையில் என்ன சாப்பிடாமையே வந்தீங்க? நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படிதாக்கா பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதான் துணி துவைக்கிறதுக்கு தான் வரோம்னு சொல்லி தெரியும்ல, அப்புறம் ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வரல வேண்டியதுதானக்கா? இல்லை மலரு, சாப்பிட்டுட்டு வந்தால் துவைக்கிறதுக்கு கொஞ்சம் மடையா இருக்குமா, சரி அதனால தான் நான் அப்படியே வந்துட்டேன். நான் கொஞ்சம் பழைய சாப்பாட்டுல தயிர் ஊற்றி தான் கொண்டு வந்திருக்கிறேன் கரைச்சி, அது வேணா துணி துவைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் குடிக்கிறேன். இந்த சீத்தாக்கா இப்படியே தான் பண்ணுவாங்க. கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடவே மாட்டாங்க. இப்படியே இருந்து இருந்து உடம்பு தான் ஏறிட்டு தான் போகுது, இறங்குற பாட்டவே காணோம். ஏக்கா வாக்கிங்காச்சும் போகலாம்லக்கா நீங்கள்? ஆமாம், காலையில் எழுந்திரிச்சு நமக்கு வீட்லேயே அத்தனை வேலை கிடக்குது, இதில் எங்கேருந்து போய் வாக்கிங் போகிறது? அத்தனை வேலையை செஞ்சுட்டு வாய்க்காட்டுக்கு அதுக்கு இதுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கிறோம். அப்புறம் அதெல்லாம் நடக்கிறது தானே, இதில் எங்கே போய் தனியாக போய் நடந்து வாக்கிங் போகிறோம்? அட போனீங்களா.
ஏண்டி நிலா, நீ அந்த அக்காவை சொல்றியே, நீ முதல் வாக்கிங் போடி, உனக்கு தான் உடம்பு ஏறிட்டு கிடக்குது, அதை உனக்கு தெரியாது, நீ அடுத்தவங்கள சொல்கிற.
அக்கா துணி துவைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் குளிச்சுக்கலாக்கா, துணியெல்லாம் காய போட்டுட்டு. சரியா? ரொம்ப ஈரம் வேற ஆகி போச்சு பாதி துணிக்கு மேல. இனி இப்படியே வீட்டுக்கு போனா நல்லா இருக்காது. அப்படியே ஒரு முங்கு முங்கிட்டோம்னா அப்புறம் அப்படியே காயிட்டும், அப்புறம் வீட்டுக்கு போய்க்கலாம். சரியாக்கா? ஆ சரி மலரே. சரி துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு காய வச்சுட்டு அப்புறம் போய் பாரு அந்த பக்கம் குளிக்கலாம். இங்க வேண்டாம், இங்க பாரு எல்லாம் ஒரே சோப்பு தண்ணி அழுக்கு தண்ணியா போகுது. நம்ம இன்னும் அந்த பக்கம் உள்ள போய்க்கலாம். சரியா மலரே? ஆ சரிக்கா. ஏ சின்ன புள்ள, நீ தான் துவைச்சு முடிச்சிட்டியலேடி. அங்க வரும்போது இந்த மக்காசோளமெல்லாம் நிறைய வளர்ந்து கிடக்குதுடி. அதில் ஒரு நாலு பொடிச்சிட்டு வந்து கொஞ்சம் தீ மூட்டி அதில் போடுடி, கொஞ்சம் வேகட்டும், அப்படியே சுட்டு சாப்பிடலாண்டி. குளிச்சுட்டு வந்தோம்னா ரொம்ப பசிக்கண்டி சின்ன புள்ள. அதான் பாரு அகிலா இருக்கிற அவளை கூட்டிட்டு போயிட்டு வாடி. சரியா? ஏ சின்ன புள்ள வாடி, நிலா சொல்ற மாதிரியே செய்யலாண்டி. எனக்கு கூட மக்காசோளம் சுட்டு சாப்பிடணும் தான் தோணுது. வா சின்ன புள்ள, நானும் கூட வரேன், பொடிச்சிட்டு வரலாம் வா.
சரிக்கா, நீங்கள் துவைச்சிட்டுருங்க, நான் போய் நாலு மக்காசோளத்தை பிடுங்கிட்டு வரேன். சரி வாடி அகிலா, வா போகலாம்.
அப்பா எனக்கு முடிஞ்சதுக்கா, நான் துவைச்சாச்சு. நான் அலாசி காய் போடுறேன். ஏக்கா இன்னும் உங்களுக்கு நிறைய இருக்குதாட்டு இருக்குது, முடிஞ்சுதா? நானும் கொஞ்சம் வந்து துவைக்கட்டுமாக்கா? ஆ பரவாயில்ல நிலா, இன்னும் 2-3 துணி தான் இருக்குது, நானே துவைச்சிருவேன். சரி நீ போய் காய் போடு போ, நான் இதை அலாசிட்டு வந்துடுறேன். ஏன் மலரே உன்னோட முடிஞ்சிருச்சா, இன்னும் இருக்குதா? ஆ நான் துவைச்சிட்டக்கா, இதான் நான் காய் போடுறதுக்கு தான் போறேன். சரி வா நிலா, நம்ம வேணா காய் போடலாம், அலாசிட்டு வா. சரி சோப்பு இங்கேயே இருக்கட்டும், நம்ம போய் துணியெல்லாம் காய் போட்டுட்டு வந்துடலாம். அக்கா சரி இருங்க, நான் போய் துணி காய வச்சுட்டு வந்துடுறேன். அப்புறம் வேணா உங்களுக்கும் சேர்த்து அலாசி தரோம், அப்புறம் காய் போட்டுக்குவீங்களாமா, அப்புறம் போய் குளிக்கலாம். சரியாக்கா? ஆ சரி மலரு, சரி போ, உங்களுக்கெல்லாம் காய வச்சுட்டு வாங்க, நான் அதுக்குள்ள அலாசி வைக்கிறேன் கொஞ்சம் எல்லாம். ஆ சரிக்கா. சோப்பு ஏதாவது கொண்டு வந்திருந்தா ஆயிருக்கும், நல்லா தேய்ச்சி குளிச்சிருக்கலாம். ஏங்கா? ஏம்மா சோப்பு வேணுமா? அதை வார துணி துவைச்ச சோப்பு இருக்குது, அதை வேணா போட்டு குளிக்கிறியாடி? அட போங்க மலரக்கா, நான் ஏதோ குளிக்கிற சோப்பு ஏதோ இருந்திருந்தா ஆயிருக்குன்னு பார்த்தேன். நீங்க என்ன கிண்டல் பண்றீங்களா துணி துவைக்கிற சோப்பு போட்டு குளிக்க சொல்லி? அதெல்லாம் போட்டால் உடம்பே ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிருக்கா. அதுக்கு நான் வெறும் தண்ணியே ஊற்றிட்டு போயிடுவோம் போங்க. ஏனிலா இதுக்கே பிடிங்கிறியே? நாங்கெல்லாம் அப்போ முதல்ல நாங்கள் துணி துவைக்கிற சோப்பு தாண்டி போட்டு அப்படியே தலைக்கெல்லாம் தேய்ச்சி ஊற்றுவோண்டி. அப்படிதான் நாங்களாம் குளிச்சிட்டு இருந்தோம். நானும் மலரெல்லாம் கூட அப்படிதான் குளிப்போம். இப்பதான் ஷாம்பு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆ அதனாலதான் உங்க முடியெல்லாம் பாருங்க இப்படி சம்பட்டையாயி போச்சு. எங்களுக்கு இதே மாதிரி ஆகணும்னு நினைக்கிறீங்களா? வாங்கக்கா.
என்னடி சின்ன பிள்ளையவே காணோம், என்ன தண்ணிக்குள்ள ஃபுல்லா முங்கிட்டாலாட்டு இருக்குது? சின்ன பிள்ளையெல்லாம் உள்நீச்சலெல்லாம் நல்லா அடிப்பாங்களா? இந்தாக்கிலா, நீ கொஞ்சம் தயிர் சாப்பாடு எடுத்து சாப்பிடு. அண்ணி எனக்கு வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க. அதான் மக்காசோளம் இருக்குதுல்ல, அதை சுட்டு எடுத்து வச்சிருக்கிறோம்ல, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன். நீ நல்லா இருக்குது, இதுவே நான் சாப்பிட்றேன். நீங்க வேணா அதை சாப்பிடுங்க. எனக்கு சாப்பாடு நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். நீ சரி அகிலா, சரி நீ வீட்டுக்கே போய் சாப்பிடு. இந்த மலரே, நீ கொஞ்சம் குடி. சின்ன புள்ள நிலா, நீங்க வேணா இன்னொன்னு எடுத்து குடிங்கடி. இவ்வளவு நான் சாப்பிட போறேன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு கொஞ்சம் சாப்பிடலாம் தான் எடுத்துட்டு வந்தேன். சரி அவ தான் வேண்டாங்கிற, நீங்களே சாலு கொஞ்சம் எடுத்து குடிச்சிட்டு வேணா இந்த சோளத்தை சாப்பிடுங்கடி.
ஆ சரிக்கா சரிக்கா, நான் சாப்பிட்றேன். நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. நான் பாருங்க இந்த ஒரு சோளத்தை சாப்பிட்டுட்டு வேணா அப்புறம் குடிச்சுக்கிறேக்கா.
ஆ சரி சின்ன புள்ள, சரி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எடுத்து குடி. மக்காசோளம் நல்லா சுட்டு சாப்பிட்டதுக்கே நல்லா டேஸ்டாக தான் இருக்குது ஏக்கா. ஆமா நிலா, இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் இந்த சிறு சோளம் இருக்குதுல்ல, அது இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். இதை விட அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆ அதெல்லாம் செய்யலாம் நிலா, நானே ஏதோ அடிக்கடி செய்வேன். ஏன் உங்க மாமியாரெல்லாம் செய்வாங்களே, அவங்களுக்கெல்லாம் தெரியுமே, அவங்கள தான் செய்ய சொல்ல வேண்டியதுதான் நீ. அவங்க என்னக்கா செய்யறாங்க, அவங்க அடுப்பக்கமே போறதே இல்லை இப்பெல்லாம். ஆமா எங்க மாமியார் சொல்லுவாங்க, அப்பெல்லாம் அதிகமா செய்வாங்களாமா. இப்ப எங்க நம்ம அந்த அளவுக்கு செய்யறோம்? ஏதோ பணியார் கிணியார் போடலாம், அப்புறம் ஏதோ தோசை போடுவோம், அப்பெல்லாம் சப்பாத்தி கூட எல்லாம் செய்யறாங்க. அப்பெல்லாம் சோளச்சோறு தான் ஆக்குவாங்க. அப்புறம் நம்ம இப்ப எங்க சோள சோறெல்லாம் ஆக்கணும், இந்த பிள்ளைங்க எங்க திங்குறாங்களா வைக்கிறாங்களா, அதனால அதுக்கெல்லாம் போறது இல்லை. நானும் எப்பவாச்சும் ஏதாவது தோசையே பணியாரமா தான் செய்வேன். இல்லாட்டி இந்த மாதிரி வேக வச்சு கொடுத்துறதா, வேற ஒன்றும் செய்யறது இல்லை.
சீதாக்கா, சோளம் வச்சு லட்டு கூட செய்கிறாங்கக்கா, தெரியுமா உங்களுக்கு?
என்ன சின்ன புள்ள சொல்ற, லட்டெல்லாமா செய்யறாங்க? நான் இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை சின்ன புள்ள. அக்கா சொன்ன மாதிரி ஏதாவது தோசை பணியாரம் அந்த மாதிரி தான் எனக்கும் தெரியும். லட்டெல்லாம் எங்களுக்கே செய்ய தெரியாது. எங்க மாமியாருங்க கூட இதை பத்தி எல்லாம் சொன்னதே இல்லை சின்ன புள்ள. உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்?
சரிக்கா, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆத்தங்கரையோரம் வந்து இப்படி சுட்டு சாப்பிட்றது தான். சரி வாங்கக்கா போகலாமா? எங்கள் அத்தை வேற என்னடா போனவளை இன்னும் காணோன்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்கக்கா.
ஆ சரி சின்ன புள்ள, சரி போ, துணியெல்லாம் காஞ்சிருச்சுன்னா எல்லாம் எடுத்து வைங்க, போலாம். அண்ணி நீங்க உட்காந்துருந்துங்க கொஞ்ச நேரம், நான் போய் காஞ்ச துணியெல்லாம் பார்த்து எல்லாம் எடுத்து மடிச்சு ஒரு மூட்டையெல்லாம் கட்டி வைக்கிறேன். அப்புறம் கட்டி கூப்பிட்றேன், நீ அப்புறமா எந்திரிச்சு வாங்க. நீங்க தானே எல்லா துணியும் துவைச்சு எடுத்தீங்க, நான் இதாச்சி செய்கிறேன் நீ, சரிங்களா? சரி அகிலா, சரி காஞ்சதெல்லாம் பார்த்து எடுத்து மடிச்சு வையே, நான் வந்துடுறேன் சரியா? நீ ஒருத்தி போட்டு அலமோதிட்டு இருக்க வேண்டாம், நான் வரேன் இரு. அனி பரவாயில்ல, நீ துவைச்ச துணி தானே, அதனால என்ன, நீங்க உட்காருங்க. அப்புறம் வீட்டுக்கு போனா மறுபடியும் வேலை வேலைன்னு செஞ்சுட்டே இருப்பீங்க. சித்த உட்காருங்க, நான் 5 நிமிஷத்துல எல்லாம் எடுத்து மடிச்சு வச்சுட்டு உங்களை கூப்பிடுறேன், அப்புறம் நம்ம போலாம். சரி அகிலா, சரி பார்த்து எடுத்து வையே. ஆ சரிங்க அண்ணி. நிலா, நாளைக்கு கதிர இருக்க போறோண்டி வயக்காட்டுக்கு, நீ வரையா? அப்படியாக்கா, நாளைக்கா? சரிக்கா வரேன்.
ஆமா நீலா, ஆளுங்க வேற நிறைய வேணும்னு மாமா சொன்னாரு. சரி, நான் நேத்தே மலர் கிட்ட சொன்னேன், உங்ககிட்ட தான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். சரி அதான், சரி நாளைக்கு தான் போறது. சரி வேற ஆளுங்க இருந்தாலும் கூட்டிட்டு வா நீலா. ஆ சரிக்கா. சரி எங்க மாமியார் கிட்ட கூட கேட்டு பார்க்கறேன், அவங்களும் வந்தா வரட்டும். நாளைக்கு எத்தனை மணிக்குக்கா போகணும்? மாமா கொஞ்சம் சீக்கிரமாவே வர சொல்லியிருக்கிறாரு மலரே. கொஞ்சம் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் நேரமாவே கிளம்புங்க, சரியா? ஆ சரிக்கா.